நீங்க இணைஞ்சிருக்கிறது Thozha FM 90.0ல வணக்கம் தோழா நிகழ்ச்சி கேட்டிருக்கீங்க. நான் உங்க ஆர்ஜே சுரேஷ் தாங்க பேசிட்டு இருக்கேன். தொடர்ந்து நம்ம அடுத்த செய்திகளை பார்த்துடலாம். ரயில்வே ஒன் அப்படிங்கிற ஒரு புதிய செயலி அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. இது ரயில்வேல இருக்கக்கூடிய அனைத்து சேவைகளும் இதுலயே கிடைக்கும் அப்படிங்கிற வகையிலுமே தெரிவிக்கப்பட்டிருக்கு. வாங்க அதை பத்தி விரிவா பார்த்துடலாம். இந்திய ரயில் பயணிகள் பயணச்சீட்டு முன்னாடியே பதிவிறக்கம் செய்யறது உட்பட உங்களுடைய தகவல்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கு ஒரே இடத்துல கிடைக்கக்கூடிய வகையில பாத்தீங்கன்னா ரயில் ஒன் அப்படிங்கிற ஒரு புதிய செயலியை ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அறிமுகப்படுத்தி வச்சிருக்கிறாரு. இதுல ரயில்வே தகவல் அமைப்புகள் மையத்தில் இருக்கக்கூடிய CRSI அப்படின்னு சொல்லக்கூடிய 40வது ஆண்டு தொடக்க விழா கொண்டாட்டத்தப்போ அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு செயலியை வந்து வெளியிட்டாங்க. இந்த ஒரு செயலி பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு மற்றும் iOS app ஸ்டோர்லையுமே வந்து ரெண்டு தளங்கள்லையுமே கிடைக்கும் அப்படிங்கிற வகையில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பாக ரயில்வே அமைச்சகம் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரயில் ஒன் செயலி அனைத்து பயணிகளுக்கும் தேவைகளுக்கும் ஒரே தீர்வு. இந்த ஒரு செயலி மூலமா அனைத்து வகை டிக்கெட் முன்பதிவு, ரயில் மற்றும் PRN விவரம் அறிதல், அதுக்கப்புறமா பயண திட்டமிடல், ரயில் உதவி சேவைகள், ரயில் இருக்கக்கூடிய உணவு ஆர்டர் போன்ற சேவைகளை எளிதாகவே பெறலாம். கூடுதலா சரக்கு போக்குவரத்து குறித்த விசாரணைகளுக்காக இருக்கக்கூடிய வசதிகளுமே இந்த ஒரு செயலியில இருக்குது. எளிமையான மற்றும் தெளிவான வடிவமைப்பு மூலமா பயனர்களுக்கு சிறந்த அனுபவத்தை வழங்குறது தான் இந்த செயலியுடைய முக்கிய ஒரு நோக்கமா சொல்லப்படுது. இந்த செயலி அனைத்து சேவைகளும் ஒரே இடத்துல கொண்டு வர்றது மட்டும் இல்லாம சேவைகளுக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒருங்கிணைந்த இணைப்பையும் வந்து வழங்கிக்கிட்டு வருது. இதுல ரயில் ஒன் செயலியில மேலும் ஒரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, ஒரு தடவை உள்ளர போறதுக்கு சைன்இன் வசதின்னு சொல்லுவோம் இல்லையா, இதனால பயனர்கள் பார்த்தீங்கன்னா பல கடவு சொல்களை நினைவில் வைத்திருக்கக்கூடிய அவசியமே கிடையாது. ரயில் ஒன் செயலியை டவுன்லோடு பண்ணதுக்கு அப்புறமா ஏற்கனவே இருக்கக்கூடிய ரயில் கனெக்ட் அல்லது UDS Android mobile செயலி மூலமா பயனர்கள் பயன்படுத்தி நீங்க யூசர் இன்டர்ஃபேஸுக்கு உள்ளர போயிடலாம். ரயில் மற்றும் PNR உங்களுக்கு ஏதாவது விவரம் தேவைப்படுது அப்படின்னா உங்களுடைய விருந்தினர் உள்நுழைவு, அதாவது கெஸ்ட் ரோ இருக்கும் இல்லையா, அதுக்குள்ள நீங்க போயிட்டு உங்களுடைய ஃபோன் நம்பரை மட்டுமே ஒன் டைம் பாஸ்வேர்டா வச்சு நீங்க ஈஸியா உள்ளார போயிடலாம். அப்புறமா இந்த செயலியில இருக்கக்கூடிய விரைவான பரிவர்த்தனைகளுக்கு ஆர் வாலெட் அப்படிங்கிற ஒரு வசதியுமே சேர்க்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற வகையில தெரிவிக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து இணைஞ்சிருங்க. நீங்க கேட்டிருக்கிறதே Thozha FM 90.0ல வணக்கம் தோழா நிகழ்ச்சியை கேட்டிருக்கீங்க. நான் உங்க ஆர்ஜே சுரேஷ் தாங்க பேசிட்டு இருக்கேன். இப்போ உங்களுக்காக ஒரு பாட்டு இருக்கு, கேட்டு பண்ணுங்க.